ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இது வந்து ஒரு மார்பக புற்றுநோய் உள்ள ஒரு ஜாதகம். அது எப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு பார்க்கலாம். இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வு பார்ப்போம். சரிங்களா? இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். அவங்களுக்கு வயது வந்து தற்போது 66 வயதாகுது. சரிங்களா? 66 வயது. அவங்களோட ஜென்ம லக்னம்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். தற்போது போயிட்டுருக்கூடிய அட்சய லக்னமானது வந்து ரிஷப லக்னம், மிருகசீடம் 1ஆம் பாதம். சரிங்களா? லக்னாதிபதி யார்? சுக்கிர பகவான். அவரும் 2ஆம் இடத்துல இருக்கார். 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் எங்கே இருக்கார்? 2ஆம் இடத்துல. அதே மாதிரி நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா மிருகசீடம் 1ஆம் பாதம். 7க்கும் 12க்கும் உடைய அதிபதி சுக்கிர செவ்வாய் பகவானும் போய் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. அமர்ந்து 7ஆம் பார்வையாக இந்த ஏஎல்பிக்கு 8ஆம் இடமான தீராத பிரச்சனைக்கான இடத்தையே பார்க்குறாங்க. சரிங்களா? அதனால் ஒரு தீராத பிரச்சனை இருக்குமானா அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, இப்போது நம்ம மார்பகம் அப்படின்னா இந்த 4ஆம் இடத்தை எடுத்துக்கிடுவோம். சரிங்களா? இந்த 4ஆம் இடத்தோட அதிபதி யார்? சூரிய பகவான். அவர் 10ஆம் இடத்துல, அந்த 4க்கு 10ஆம் இடத்துல ALP லக்னத்திலே இருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம நோய் அப்படின்றத பார்த்துருவோம். இந்த ALP இருக்கு இல்லையா, ரிஷபத்திற்கு 8ஆம் இடம் யாருன்னு கேட்டிங்கன்னா தனுசு. அதோட அதிபதி யாருன்னா குரு பகவான். அவர் ஏஎல்பிக்கு 7ஆம் இடத்துல. இந்த 4ஆம் இடம்னு சொன்னோம் இல்லையா, மார்பகம்னு சொல்லி, அதற்கு 8ஆம் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீன லக்னம். அதோட அதிபதியும் யாருன்னா குரு பகவான். குரு பகவான் வந்து 2 இடத்திற்குமான அதிபதி. அந்த குரு பகவான் ஏஎல்பிக்கு 7ஆம் இடத்துல, அதாவது ஏஎல்பிக்கான 8ஆம் அதிபதியும் குரு பகவான், இந்த 4ஆம் இடத்திற்கு 8ஆம் அதிபதியும் குரு பகவான். அவங்க வந்து ஏஎல்பிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து 5ஆம் பார்வையாக எங்கே பார்க்குறாங்க? இந்த மார்பகத்துக்கு 8ஆம் இடத்தை, தீராத பிரச்சனைக்கான ஒரு இடத்த பார்க்குறாங்க. 7ஆம் பார்வையாக எங்கே பார்க்குறாங்க? இந்த ALP லக்னத்தை. 9ஆம் பார்வையாக இந்த மார்பகத்துக்கு 12ஆம் இடத்தை, அதாவது இந்த 4க்கு 12ஆம் இடம்ன்றத விரயத்தை, இந்த மார்பகத்துக்கான விரயத்தை யார் பார்க்குறாங்க? இந்த 4ஆம் இடத்திற்கு 8ஆம் அதிபதியும் பார்க்குறாங்க. இந்த ஏஎல்பிக்கு 8ஆம் அதிபதியும் இந்த இடத்தை பார்ப்பது. அப்போது அந்த மார்பகம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குமா, அது சார்ந்த ஒரு விரயம் இருக்குமானா நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த 4ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல யார் அமர்ந்திருக்காங்க? கேது பகவான் அமர்ந்திருக்காங்க. அப்போ 4க்கு 8ல் கேது, அந்த கேதுன்னா அந்த கட்டி அது சார்ந்த ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். அது மட்டும் இல்லாது இந்த 4ஆம் இடமான அந்த சிம்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4க்கு 12ஆம் அதிபதியான சந்திர பகவான், இந்த 4க்கு 12, சரிங்களா? இந்த 4க்கு 12ஆம் அதிபதியான சந்திர பகவான் விரையாதிபதி, இந்த 4க்கு விரையாதிபதியான சந்திர பகவான் அந்த 4ஆம் இடத்துலேயே வந்து அமர்ந்திருப்பது இந்த மார்பகம் சார்ந்த ஒரு விரயத்தை கொடுத்துருமானா நிச்சயமாக கொடுத்துரும். ஒன்று, இது சார்ந்த 4ஆம் இடத்தை சார்ந்த விரயத்தை அவங்க ஏற்படுத்தணும். அப்படி இல்லாட்டி அந்த மார்பகத்தையே ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுமானா நிச்சயமாக ஏற்படும். சரி, லக்னங்கள் மாறின பிறகுமாவது சில வாய்ப்புகள் இருக்கானா? இல்லை. இவங்களுக்கு லக்னம் மாறினாலும் ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கான அந்த தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கானா? நிச்சயமாக இருந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? இது ஒரு ஜாதகம். இதே மாதிரி இன்னொரு மார்பக புற்றுநோய் ஜாதகத்தையும் ஆய்வு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அதே மார்பக புற்றுநோய்க்காக வந்த நம்ம ஆய்வுக்காக வந்த ஜாதகம். இது வந்து பெண்ணோட ஜாதகம். இவங்களுக்கு வந்து 53 வயது இப்பொழுது நடந்துகிட்ருக்கு. சரிங்களா? சரி, இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னம்னு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். தற்போது போயிட்டு கூடிய அட்சய லக்னமானது கும்ப லக்னம், சதயம் 2ஆம் மாதம். லக்னாதிபதி யாருன்னா சனி பகவான். எங்கே உட்காந்துருக்காங்க? இந்த ஏஎல்பிக்கு 4ஆம் இடத்துல, அந்த மார்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல. ஆனால் இந்த ஏஎல்பிக்கான அதிபதி மட்டும் சனி பகவான் கிடையாது. இவங்களுக்கு 12ஆம் அதிபதியும் சனி பகவான், விரையாதிபதியும் போய் எங்கே உட்காந்துருக்காங்க? அதே 4ஆம் இடத்துல. இந்த ஏஎல்பி லக்னம், லக்னத்திற்கு விரையாதிபதியான சனி பகவான், லக்னாதிபதியும் விரையாதிபதியும் சனி பகவானாக வந்து 4ஆம் இடத்துல அமர்ந்திருப்பது அந்த விரயங்களை வந்து அந்த மார்பகம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்திடுமானா நிச்சயமாக ஏற்படுத்தும். சரிங்களா? இப்போது 4ஆம் இடம்ன்றதை பார்ப்போம். 4ஆம் இடத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவங்க இந்த 4க்கு, இந்த 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் 12ல். அப்போது இது நோய் சார்ந்த விரயமோ அந்த மார்பகம் சார்ந்த ஒரு விரயமோ ஏற்படக்கூடிய ஒரு காலமான நிச்சயமாக. ஏன்னா அந்த 4க்கு 12ல் சுக்கிரன், இந்த 4ஆம் அதிபதி போய் இந்த 4க்கு 12ல் அமர்ந்திருப்பது அது சார்ந்த ஒரு விரயத்தை கொடுத்துருமானா நிச்சயமாக கொடுத்துரும். சரி, இப்போது இது பிரச்சனையோட வீரியத்தை பார்க்கலாம். இந்த கேது பகவான் இந்த ஏஎல்பிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருப்பது, கேதுன்றது கட்டி கட்டி சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்குமானா நிச்சயமாக கொடுக்கும். இந்த ஏஎல்பிக்கு 8ஆம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான். அவர் எங்கே உட்காந்துருக்காங்கன்னா இந்த ஏஎல்பிக்கு 2ஆம் இடத்தில் அமர்ந்த 7ஆம் பார்வையாக அதே 8ஆம் இடத்தை மீண்டும் பார்க்கறதுனால அந்த ஏதோ தீராத பிரச்சனை இந்த ஜாதகருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த 4ஆம் இடத்திற்கு 8ஆம் அதிபதி, ஏன்னா 4ன்றது மார்பகம் நம்ம சொல்லிட்டோம், அவங்க சொல்லிட்டாங்க. அந்த மார்பகத்துக்கு 8ஆம் அதிபதினா நோய் ஸ்தானம். அதோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான். அவங்க எங்கே உட்காந்துருக்காங்க? இந்த ஏஎல்பிக்கு 11ஆம் இடத்துல, இந்த மார்பகத்துக்கு 8ஆம் இடத்துலேயே அமர்ந்திருக்காங்க. சரிங்களா? அதே இடத்துல லக்னத்திலே அமர்ந்து 5ஆம் பார்வையாக எங்கே பார்க்குறாங்க? இந்த 4ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்தை விரயத்தை. அப்போ இவங்களுக்கும் அது சார்ந்த ஒரு விரயம் இருக்குமா? நிச்சயமாக அந்த மார்பகம் சார்ந்த ஒரு விரயமோ இல்லை அந்த மார்பகத்தை அகற்றக்கூடிய ஒரு வாய்ப்போ இந்த ஜாதகருக்கும் அதுக்கான சூழல் இருக்கான நிச்சயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏஎல்பிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கும் கேது பகவான் வந்து இந்த நான்காம் இடத்திற்கு எட்டாம் இடமான தனுசுலேருந்து 8ல், அதாவது இந்த மார்பகத்திற்கு எட்டாம் இடத்திற்கு 8ல் அமர்ந்திருப்பது அந்த பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் வீரியமாக்கிருமான்னா நிச்சயமாக இந்த கேது சார்ந்த ஒரு பிரச்சனை, கட்டி சார்ந்த ஒரு பிரச்சனையை மிக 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 அதிகப்படுத்தியிருக்கு. அதனால் இவங்களுக்கு அது ஒரு புற்றுநோயாகவே உருவாகிருக்கு. இவங்களுக்கும் நிச்சயமாக அது சார்ந்த நோய் வீரியமாக தான் இருக்குது. இவங்களும் தொடர்ந்து சிகிச்சை எடுத்துக்கணும், இல்லாட்டி அந்த அறுவை சிகிச்சை செய்யணும். இரண்டு பேருக்குமே சில அறிவுரைகள் கூறியிருக்கோம். அதாவது செலவில்லாத அறிவுரைகளை மன்னித்தல் பிரார்த்தனைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அவங்க செய்ய சொல்லியிருக்கோம். அதனால் கொஞ்சம் நோயோட தாக்கங்கள் குறையும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒரு எளிமையான துல்லியமான ஒரு ஆய்வு முறைகள் வந்து அட்சயலக்கண பத்தி ஜோதிட முறைகள்லாம் கணிக்க முடியும். நீங்களும் இது மாதிரி கற்றுக்கிட்டு எளிமையாக பலன் சொல்ல முடியும். அதற்கான வாய்ப்புகளை அடுத்தடுத்து தொடர்ந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். நீங்களும் வந்து கற்றுக்கிட்டு எங்களை மாதிரி பலன் சொல்லலாம். இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் எளிமையாக துல்லியமாக ஒரு ஆய்வு பார்க்கலாம். ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதருக்கு கோடான கோடி நன்றிகள். நன்றி, வணக்கம்.